நான் வெள்ளை இல்லை, உடல் நிறம் கேள்விக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் பதில். தமிழ் திரை உலகில் நான் வெள்ளை இல்லை, உடல் நிறம் கேள்விக்கு ஐஸ்வர்யா ராஜேஷ் பதில். தமிழ் திரை உலகில் முன்னணி கதாநாயகியாக உயர்ந்துள்ளார் ஐஸ்வர்யா ராஜேஷ். காக்கா முட்டை, தர்மதுரை, பண்ணையாரும் பத்மினியும், வடசென்னை, கனா போன்ற அவருக்கு முக்கிய படங்களாக அமைந்தன. தெலுங்கு, மலையாள படங்களிலும் நடித்து இருக்கிறார். இந்த நிலையில் சேலத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற ஐஸ்வர்யா ராஜேஷ் ரசிகர்களின் கேள்விகளுக்கு பதில் அளித்தார். அப்போது ஒரு ரசிகர், உங்களுடைய ஒரிஜினல் கலரே இதுதானா, அல்லது படத்தில் வரும் கலர் தான் ஒரிஜினலா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் அளித்து ஐஸ்வர்யா ராஜேஷ் கூறும்போது, நான் வெள்ளையாக இல்லை, மாநிறம்தான். நம்ம ஊர் கலரே மாநிறம்தான். ரொம்ப வெள்ளையாகவும் இல்லை, ரொம்ப கருப்பாகவும் இல்லை. மாநிறத்தில் இருக்கும் பெண்கள் அழகாகவும் கலையாகவும் இருப்பார்கள் என்றார். பின்னர் குழந்தைகளுடன் நடனம் ஆடி உற்சாகப்படுத்தினார்.